செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், செல்வமகள் சேமிப்பு திட்டம் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மக்கள் மருந்தகம் குறித்து வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு ஆகியவை இடம்பெறுகின்றன. பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதை உணர்ந்து மத்திய அரசு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக எண்ணற்ற பல திட்டங்களை முனைப்புடன் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இதில் குறிப்பாக அஞ்சல் துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்கிறது. மேலும் மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிவித்த மகளிர் மேன்மை சேமிப்பு திட்டமும் மகளிரின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. மகளிருக்கான சம வாய்ப்புகளை உறுதி செய்யும் அஞ்சலக திட்டங்களுக்கு மகளிர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்திருப்பதாக கூறுகிறார் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட துணை கண்காணிப்பாளர் தனலட்சுமி.
போஸ்ட் ஆஃபீஸில் பெண்களுக்காகவும் பெண் குழந்தைகளுக்காகவும் இருக்கிற ரெண்டு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்கீமான எஸ்எஸ்ஏ மற்றும் எம்எஸ்எஸ்சியில் வந்து எம்எஸ்எஸ்சி அப்படிங்கிற ஸ்கீம்ல இது வரைக்கும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் எங்களோட போஸ்டல் டிவிஷன்ல மட்டும் என்ரோல் ஆகி பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து சுகன்யா சம்ருத்தி அக்கௌண்ட், அதாவது செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல எங்களோட கோட்டத்துல இது வரைக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பெண் குழந்தைகள் வந்து இணைஞ்சு அவங்க இது வரைக்கும் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இதே மாதிரி எல்லாரும் இந்த ரெண்டு நல்ல ஸ்கீம்ல சேர்ந்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
பிறந்த குழந்தை முதல் பத்து வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகளின் பெயரில் அஞ்சலகங்களில் சேமிப்பு கணக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் தொடங்கப்படுகிறது. ஓராண்டிற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை சேமிக்க முடியும் என்பது இத்திட்டத்தின் கூடுதல் சிறப்பாகும். மற்ற திட்டங்களை விட இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டி கிடைப்பதும் ஆண்டுதோறும் இந்த வட்டி தொகை கணக்கில் வரவு வைக்கப்படுவதும் பெண் குழந்தைகளின் பெற்றோர் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல வந்துட்டு பணம் போட்டதுனால இப்ப எங்க பாப்பாவுக்கு வந்துட்டு பதினெட்டு வயசுல அந்த பாதி பணம் எடுத்து காலேஜ் சேர்த்துறோம். இந்த திட்டம் நம்ம ஏன் போடணும் அப்படின்னா, இப்ப அந்த பணம் இருக்கிற உதவியினாலதான் வந்துட்டு நம்ம காலேஜ் சேர்த்துறப்ப எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாம இருந்துச்சு. அவங்க படிக்கிறதுக்கும் வந்து ரொம்ப உதவியா இருந்துச்சு. இல்லைன்னா நம்ம அடுத்தது வந்துட்டு அந்த பொன் குழந்தைங்களை படிக்க வைப்போமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும். இந்த சேமிப்பு தான் வந்துட்டு எங்களுக்கு கை கொடுத்துச்சு. இப்ப நம்ம அவங்க காலேஜ் படிக்கிறதுனால அவங்க எக்கனாமிக்கலா வந்துட்டு அவங்களும் படிச்சு அடுத்தது அவங்களும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு அவங்க போவாங்க. அதுக்கு இந்த ஸ்கீம் வந்துட்டு ரொம்ப உதவியா இருக்கு.
ஒரு சேமிப்பு பணம் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் இயல்பாவே ஒரு தைரியத்தை வந்து கொடுத்துரும். நான் ஒரு விரும்பின படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு என்னோட கனவா இருக்கலாம். ஆனா அதுக்கு முக்கிய உதவி செய்யறது வந்து பணம். அப்ப என்கிட்ட ஒரு சேமிப்பு இருந்துச்சுன்னா நான் தைரியமா என் குழந்தை விரும்புற படிப்பை படிக்க வைக்க முடியும். சோ அது தேவையான காலகட்டத்துல எனக்கும் என் குழந்தைக்கும் உதவும்.
இன்றைய சிறு சேமிப்பு நாளைய பாதுகாப்பு என்பதை பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை மையப்படுத்தி மத்திய அரசு செயல்படுத்தி வரும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் சேலம் மாவட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது என்றால் அது மிகையல்ல.
ஏழை எளிய மக்களுக்கு மலிவு விலையில் தரமான மருந்துகளை வழங்கும் பிரதமரின் மக்கள் மருந்தகம் குறித்து வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
மருந்து தயாரிக்கும் விலையிலேயே மருந்துகள் விற்க மத்திய அரசு மக்கள் மருந்தகங்களை துவக்கி செயல்படுத்தி வருகிறது. ஏழை எளிய மக்களின் மருத்துவ செலவை குறைக்கும் வகையில் தரமான ஜெனரிக் மருந்துகளை மலிவு விலையில் வழங்குவது இதன் நோக்கமாகும். வேலூர் மாவட்டத்தில் வேலூர், அணைக்கட்டு, பள்ளிகொண்டா, குடியாத்தம், காட்பாடி, காங்கேயநல்லூர் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் மக்கள் மருந்தகங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மருந்தகங்களில் காசநோய், நீரிழிவு, நுரையீரல் சம்பந்தமான நோய், இருதய நோய், சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் வயிறு சம்பந்தமான நோய்கள், பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் பயன்படுத்தப்படும் மருந்துகள், குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்களுக்கான மருந்துகள், எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை மருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு மக்கள் மருந்தகங்களில் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட மருந்து மாத்திரைகள் விற்பனை செய்யப்படுகின்றன. மாதம் ஒன்றிற்கு ஒவ்வொரு மருந்தகங்களிலும் தலா ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் பேர் வரை தங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை வாங்கி பயன்பெற்று வருகின்றனர். பிரதமர் மக்கள் மருந்தகங்களில் மருந்து மாத்திரைகளை வாங்கி பயன்படுத்தும் பொதுமக்கள் கூறும்பொழுது,
என்னோட பேரு சூர்யா, வேலூர் மாவட்டத்திலிருந்து பேசுறேன். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மக்கள் மருந்தகத்துல இருந்து பேசுறேன். என்னோட வீட்டுல என்னோட அம்மா, தாத்தா, பாட்டிக்கு வந்து நான் ஒரு வருடமா வந்து நான் இங்க மருந்து வாங்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் மூணாயிரம் ரூபான்ற இதுல ஆகும். இப்போ வந்து ஒரு வருஷமா வந்து ஒருத்தருக்கு ஐநூறு ரூபான்ற இதுலதான் ஆகுது. எவ்வளவு மருந்து வாங்கினாலும் மீதி இருக்கிற செலவு வந்து மத்த செலவுக்கு பயன்படுது. இதே மாதிரி நம்ம மக்கள் எல்லாருமே இது வந்து பயன்படுத்திக்கணும். இதுக்காக வந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மக்கள் சார்பாகவும் என்னோட குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் அரசின் நலத்திட்ட உதவிகளை விவசாயிகள் எளிதில் பெறும் வண்ணம் மத்திய வேளாண்மை அடுக்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் தரவுகள் மற்றும் விவசாயத்தை ஒருங்கிணைப்பதற்கான டிஜிட்டல் அடித்தளத்தை உருவாக்க மத்திய வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் நாடு முழுவதும் வேளாண் அடுக்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வருவாய் கிராமங்களிலும் மாவட்ட வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அலுவலர்களின் கண்காணிப்பில் சமுதாய வள பயிற்றுனர்கள், தன்னார்வலர்கள் இணைந்து சிறப்பு முகாம்கள் மற்றும் ஒவ்வொருவரின் வீடுகளுக்கும் சென்று விவசாயிகளின் ஆதார் எண், கைபேசி எண், நில உடைமை விவரங்களையும் இணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் மூலம் அனைத்து விவசாயிகளுக்கும் தனித்துவமான தேசிய அளவிலான அடையாள எண் ஏற்படுத்தப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதி ஆண்டு முதல் பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம், பயிர் காப்பீடு திட்டம் போன்ற மத்திய அரசு திட்டங்கள் மற்றும் மாநில அரசு திட்டங்களில் விவசாயிகள் எளிதில் பயன்பெற இந்த தனித்துவமான தேசிய அளவிலான அடையாள எண் மிகவும் அவசியம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இதுவரை இருபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளின் விவரங்கள் பதிவு செய்யப்பட்டு தனித்துவ அடையாள எண் வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை விடுபட்ட விவசாயிகளும் வேளாண் அடுக்கு திட்டத்தின் மூலமாக மத்திய மாநில அரசுகளின் மக்கள் நலத் திட்டங்களால் பயனடைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
வேளாண்மை துறையில் மகளிர் தொழில் முனைவோரை உருவாக்கும் வகையில் மத்திய அரசு இலவச வேளாண் வணிக பயிற்சி அளித்து வருகிறது. இதுகுறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். உலகத்தின் உயிர்களெல்லாம் உணவு பெற உழைக்கும் விவசாயிகளின் எதிர்பார்ப்பு தங்களுக்கு பிறகு அடுத்த தலைமுறையினர் ஆர்வத்துடன் விவசாயத்தில் பங்கேற்க வேண்டும் என்பதுதான். இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் மத்திய வேளாண்மை துறையின் கீழ் இயங்கும் தேசிய வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிறுவனம் மற்றும் நபார்டு வங்கி இணைந்து முக்கியமான முயற்சியை முன்னெடுத்துள்ளது. வேளாண்மை சார்ந்த பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, இளநிலை மற்றும் முதுநிலை பட்டய படிப்பு, பனிரெண்டாம் வகுப்பில் வேளாண்மை பாடம் படித்த இளைஞர்களுக்கு மத்திய அரசின் இலவச வேளாண் வணிக பயிற்சியளிக்கும் திட்டம் பெரிய அளவிலான மாற்றத்தை உருவாக்கி வருகிறது. நாற்பத்தைந்து நாட்களுக்கு இலவச பயிற்சியினை உணவு மற்றும் தங்குமிடத்துடன் வழங்குவதன் வாயிலாக வேளாண்மை தொழில் முனைவோர் அதிக அளவில் உருவாகி வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மத்திய அரசின் இலவச வேளாண் வணிக பயிற்சியை நிறைவு செய்த மகளிர் நூத்தி ஆறு பேருக்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் கிடைத்ததன் வாயிலாக கால்நடை வளர்ப்பு, கோழிப்பண்ணை, கறவை மாடு வளர்ப்பு உள்ளிட்ட துறைகளில் மகளிர் தொழில் முனைவோராக மாற்றம் பெற்றுள்ளனர். மத்திய அரசின் திட்டத்தினால் ஒரு பெண் தொழில் முனைவோராக, குறிப்பாக வேளாண்மை சார்ந்த தொழில் முனைவோராக மாறும்போது ஒரு சமுதாயமே வளர்ச்சி பெறுகிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். மகளிரின் சுகாதாரம் பேணும் வகையில் மக்கள் மருந்தகங்கள் மூலம் ஒரு ரூபாய்க்கு சானிட்டரி நாப்கின்கள் விற்பனை செய்யப்படுவதாக மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சைபர் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் சைபர் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் தெரியாத தேவையற்ற இணையதள பக்கங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. வானியல் துறையிலும் சாதனை படைக்கும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை பாடத்திட்டம் உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.